இன்று ஆகஸ்ட் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று மாணவ செல்வங்களே, ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய வாய்ப்பு, அதை நீயே உருவாக்கு. அறிவு என்பது கடல். தினம் ஒரு துளியை கற்றாலும் பெருங்கடலாவாய். தோல்விகள் பாதைகள் அல்ல, முன்னேற்ற பாறையின் படிக்கட்டுகள். கற்று என்பதை செயலாக மாற்று. செயல்பாடுதான் வெற்றியின் விதை. சிந்தி என்பதை தூண்டு. ஆழமான சிந்தனையே புதிய கண்டுபிடிப்புகளின் தாய். உன் சௌகரிய பெட்டியை உடை. வளர்ச்சி அங்கேயே காத்திருக்கிறது. உன்னையே விமர்சிக்காதே. உனக்கு நீயே சிறந்த நண்பனாய் இரு. விடாமுயற்சியும் நம்பிக்கையும் உன் வலிமையான ஆயுதங்கள். ஒவ்வொரு முறையும் நீ கற்றுக்கொள்ளும் பாடம் உன் எதிர்கால பாதைக்குச் செங்கல். தயங்காதே, துணிந்து செயல்படு. உன் முன்னேற்ற பாறை உறுதியானது. உன்னிடமே அன்பாய் இரு. நீ இன்னும் கற்றுக்கொண்டிருக்கிறாய். தவறுகள் சகஜம், கற்றலின் படிக்கட்டுகள் அவை. உன்னை நீயே விமர்சிப்பதை நிறுத்து. ஒவ்வொரு நாளும் புதிய பாடம். நேற்றைய நீ வேறு, இன்றைய நீ புதிது. உனக்கு நீயே கருணையாயிரு. முழுமையை தேடாதே, முன்னேற்றத்தை தேடு. ஒவ்வொரு அடியும் ஒரு வளர்ச்சி. அதை பாராட்டி உன்னையே ஊக்கப்படுத்து. பிறர் தீர்ப்புகளை பொருட்படுத்தாதே. உனது பயணம் உனக்கே சொந்தம். சறுக்கல்கள் வந்தால் அதிலிருந்து கற்றுக்கொள். துவண்டு விடாதே. உன் மீதான அன்பு உன்னை மேலும் சிறப்பாக வழிநடத்தும் சக்தி. கற்றல் என்பது வாழ்நாள் முழுவதும் தொடரும் ஒரு அழகான கலை. ஆகவே உன்னையே அரவணைத்துக்கொள். நீ இன்னும் வளர். வாழ்க்கை பயணம் ஒரு புதிர் அல்ல. தாமதிப்பது ஒருபோதும் தவறு அல்ல. புதியதாய் ஒன்றை தொடங்க இந்த நொடியே உகந்த தருணம். சௌகரிய பெட்டிக்குள் முடங்கி கிடக்காதே, அது உன் வளர்ச்சியை அறுத்தெறியும். ஒற்றுமையாய் உற்று நோக்கினால், கற்று செயல்பட்டால் முன்னேற்றம் உறுதி. பயமற்ற மனம், தெளிவான பாதை, உன் கனவுகளை நனவாக்க இதுவே நேரம். பழையதை உதறி புதியதை அணைத்து வாழ்க்கையை வர்ணிக்க நீயே ஓவியன். வாழ்க்கை ஒரு நொடியில் மாறிவிடலாம். இதை நான் நன்றாகவே புரிந்து கொண்டுள்ளேன். இந்த வருடம் எனக்கு ஒரு புதிய ஏற்றம், ஒரு புதிய தொடக்கம். இதை மனதில் நிறுத்தி நான் செயல்பட வேண்டும். ஒவ்வொரு கணமும் முக்கியமானது. இன்று நான் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் என் எதிர்காலத்தை வடிவமைக்கும். சவால்கள் வரலாம், தடைகள் இருக்கலாம். ஆனால் இந்த வரிகள் சொல்வது போல் வாழ்க்கை எதிர்பாராத திருப்பங்கள் நிறைந்தது. நான் இதை ஏற்றுக்கொண்டு எந்த சூழ்நிலையையும் தைரியமாக எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும்.
என் மனைவி, மகள், இந்த வருடம் நான் அடைந்த இந்த புதிய நிலை, இவை அனைத்தையும் நான் மனதில் பதிய வைத்துக்கொண்டு என் இலக்குகளை நோக்கி உறுதியாக நடக்க வேண்டும். கடந்த காலம் ஒரு பாடம், நிகழ்காலம் ஒரு வாய்ப்பு, எதிர்காலம் ஒரு பரிசு. இந்த உண்மையை உணர்ந்து நான் வாழ வேண்டும். ஆம், வாழ்க்கை ஒரு நொடியில் மாறலாம், அதை நான் எனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வேன். வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் மந்திர வரிகள். வாழ்க்கை தரம் என்பது வெறும் பொருள் சார்ந்த விஷயமல்ல. அது நம் மனம், உடல், உறவுகள் மற்றும் சமூகத்துடன் நாம் எப்படி இணைகிறோம் என்பதையும் பொறுத்தது. இந்த மந்திர வரிகள் உங்களின் ஒவ்வொரு நாளையும் சிறப்பாக்கி நிறைவான வாழ்வை வாழ துணை புரியும். ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய வாய்ப்பு. நேற்றைய தவறுகள், கவலைகள் அல்லது தோல்விகள் எதுவாக இருந்தாலும் இன்று ஒரு புதிய ஆரம்பம். நேர்மறை எண்ணங்களுடன் ஒவ்வொரு காலையையும் தொடங்குவது உங்கள் மனதை புத்துணர்ச்சியுடன் வைத்திருக்கும். ஒரு புதிய வாய்ப்பு கிடைக்கும்போது அதை இருகரம் நீட்டி பற்றிக் கொள்ளுங்கள். நான் அன்பு செய்யப்படுபவன், நான் மதிக்கப்படுபவன், நான் போதுமானவன். சுய அன்பு என்பது ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு மிக முக்கியம். உங்களை நீங்களே நேசிப்பதும் மதிப்பதும், நீங்கள் உண்மையிலேயே யார் என்பதை புரிந்துகொள்வதும் உங்களுக்குள் இருக்கும் தன்னம்பிக்கையை வளர்க்கும். இந்த வரிகள் உங்களுக்குள் இருக்கும் சுய சந்தேகங்களை போக்கி உங்களை நீங்களே கொண்டாட உதவும். மாற்றம் ஒன்றே மாறாதது, அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். வாழ்க்கை நிலையானது அல்ல. ஏற்றத்தாழ்வுகள், எதிர்பாராத திருப்பங்கள் என அனைத்தும் வாழ்க்கையின் ஒரு பகுதி. மாற்றங்களை பயமின்றி ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை உங்களை எந்த சூழ்நிலையையும் சமாளிக்க தயார்படுத்தும். இது சவால்களை சந்திக்கவும் புதிய வழிகளை கண்டறியவும் உதவும். நான் என் இலக்குகளை நோக்கி உறுதியாக நடைபோடுகிறேன். இலக்குகள் இல்லாமல் வாழ்க்கை ஒரு படகு போன்றது. தெளிவாக வரையறுக்கப்பட்ட இலக்குகள் உங்களுக்கு ஒரு திசையையும் நோக்கத்தையும் கொடுக்கும். ஒவ்வொரு அடியையும் நம்பிக்கையுடன் எடுத்து வைக்கும்போது உங்கள் கனவுகள் மெல்ல மெல்ல நிஜமாகும். நன்றியுணர்வுடன் நான் ஒவ்வொரு நொடியையும் ரசிக்கிறேன். நம்மிடம் உள்ள நல்ல விஷயங்களுக்காக நன்றி கூறுவது மன அமைதியையும் மகிழ்ச்சியையும் தரும். சிறிய விஷயங்களுக்கு கூட நன்றி சொல்ல பழகும்போது வாழ்க்கை இன்னும் அழகாக தெரியும். இது நேர்மறை உணர்வுகளை வளர்த்து வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்தையும் ரசிக்க உதவும். இந்த மந்திர வரிகளை உங்கள் மனதில் பதிய வைத்து அதற்கேற்ப செயல்படும்போது உங்கள் வாழ்க்கை தரம் தானாகவே உயரும். உங்கள் வீடியோ வெற்றியடைய என் மனமார்ந்த வாழ்த்துகள். நீங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் இந்த வருடம் ஏறிவிட்டேன் என்பதை புரிந்து கொண்டு தொடர்ந்து செயல்படுங்கள். உங்கள் படைப்பு பலருக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. உங்கள் வீடியோவிற்கு லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறவாமல் பெல் ஐக்கானை தட்டவும். வீடியோவை பார்த்து மிக்க நன்றி. மீண்டும் அடுத்த நல்ல வீடியோவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.